ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் போடியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3.5 சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக இருக்குது. கீழேயும் மேலேயும் வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங்கோடு இருக்குது, ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கீழே இருக்க வீடும் சரி மேலே இருக்க வீடும் சரி ஒரே மாதிரி தான் இருக்குது. சுற்றி வந்து காம்பவுண்ட் இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணியும் இருக்குது, போரும் இருக்குது. பாதை வசதி 23 அடி பாதை வசதி இருக்குது. கார்னர் பிளாட்டாக இருக்குது. ஸோ வடக்க பார்த்தும் கிழக்க பார்த்தும் பாதை இருக்குது. சுற்றி வீடு இருக்குது. மொசக்கி தரை போட்டிருக்காங்க. போடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 15 லட்சம் போயிட்டுருக்கு. இந்த வீடு கட்டி 10 வருஷம் ஆகுது. மொத்தம் 2 வீடு, 2 வீடும் சேர்த்து 80 லட்சத்துக்கு தராங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.